வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. So எங்களோட ஃபேஸ்புக் மற்றும் இதர சமூக ஊடகத்தில் பல வருடங்களாக, இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடையாது, பல வருடங்களாக தொடர்ச்சியாக மிஸ்டர் சூரிய பிரகாஷ் அப்படிங்கிறவர் இந்த போஸ்ட்டை போட்டிருக்கார். அதை பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸும் எதிர்பார்க்கப்படுகிறது. கவன ஈர்ப்பு கடிதம். அனுப்புனர் தமிழ்நாடு அரசு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் பணியாற்றும் சமூக நலப் பணியாளர்கள். எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை, 110 அண்ணா சாலை, சென்னை 2. இது எங்கே இருக்குது அப்படின்னா எல்ஐசிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. உங்கள் பேரெல்லாம் மாற்றணும் அப்படின்னா அந்த கெஜெட்டில் பதியணும் அப்படின்னா இங்கே தான் நீங்கள் போகணும். பெறுநர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள், தலைமைச் செயலகம், சென்னை 9. ஐயா வணக்கம். தமிழ்நாடு அரசின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் பணியாற்றும் நாங்கள் இத்துறை பின்வரும் குறைபாடு கொண்டு அரசுக்கு நஷ்டம் ஏற்படுத்தி வருவதால் தமிழக அரசின் கவனத்தை ஈர்த்திட விளைகிறோம். வேலையின்றி இருக்கும் 90% ஊழியர்கள். இத்துறையில் பணியாற்றும் 2000 பணியாளர்களில் 90% ஊழியர்கள் வேலையின்றி அரசுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். டிஜிட்டல் மயம் மற்றும் தானியங்கி இயந்திர பயன்பாடு. இன்றைய அரசு நிர்வாகம் பெரும்பாலும் கணினி கொண்டு டிஜிட்டல் மயமாகிவிட்ட சூழ்நிலையில் அரசுக்கு நிர்வாகத்தில் அச்சடிக்கப்பட்ட காகிதங்களில் பணியாற்றும் சூழல் பெரும்பாலும் குறைந்துவிட்டது. மேலும் தற்போது அரசு நிர்வாகத்துக்கு தேவைப்படும் சொற்ப அளவிலான அச்சு வேலையும் தானியங்கி இயந்திரம் கொண்டு அச்சிடப்படுவதால் வேலையின்றி பணியாளர்கள் பொழுதை கழித்து வருகின்றனர். அந்த டிபார்ட்மெண்ட் ஊழியர் மாதிரி போட்டிருக்காரு. இது ஜென்ரலாக ஒரு பப்ளிக் எழுதுகிற மாதிரி தான் இருக்குது. அரசுக்கு வருட இழப்பு 2000 கோடி. இத்துறையால் அரசுக்கு சம்பளம், வாகன பயன்பாடு, இயந்திரங்களின் பராமரிப்பு, பொறுப்பின்றி வீணடிக்கப்படும் காகிதம், பயனற்று கிடக்கும் அரசுக்கு சொந்தமான இடங்கள், வீணடிக்கப்படும் மனித ஆற்றல் உள்ளிட்ட வடிவங்களில் அரசுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆண்டுதோறும் 2000 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு வருகிறது. வீணடிக்கப்படும் மனித ஆற்றல் மற்றும் அரசு பணம். தற்போது அரசு நிர்வாகத்துக்கு தேவைப்படும் அச்சு சார்ந்த வேலைகளை 50 நிர்வாக பணியாளர்கள் மற்றும் 150 அச்சடிக்கும் பணியாளர்களை கொண்டே செயலாற்றிட முடியும் என்பதால் 90% ஊழியர்கள் 1800 பணியாளர்கள் வேலையின்றி மனித ஆற்றல் வீணடிக்கப்பட்டு அரசுக்கு நஷ்டம் ஏற்பட்டு வருகிறது. இவற்றை போக்க மனித ஆற்றலை பொதுமக்களுக்கு பயன்படும் மூலதன சக்தியாக அரசு பயன்படுத்தி கொள்ள முன்வர வேண்டும். பயனற்று கிடக்கும் அரசுக்கு சொந்தமான இடங்கள் சென்னை ஆட்சியர் அலுவலகம் ஒட்டிய எழுதுபொருள் அலுவலகம், அண்ணா சாலையில் LIC கட்டிடம் எதிரே இயக்குநர் அலுவலகம், தங்க சாலையில் மைய அச்சகம் என சென்னையின் முக்கிய இடங்களில் இயங்கி வரும் இத்துறை சார்ந்த அலுவலக கட்டிடங்கள் பெரும்பாலும் பாழடைந்த நிலையில் உள்ளதால் அரசுக்கு சொந்தமான இடங்கள் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாழடைந்த அலுவலக கட்டிடங்களில் சமூக விரோதிகள் மற்றும் அலுவலகத்தில் பணியாற்றும் பெரும்பாலான ஆண் பணியாளர்கள் வேலை நேரத்திலேயே மது அருந்தி வருவதால் பொதுமக்களும் அலுவலகத்தில் பணியாற்றும் பெண் பணியாளர்களும் அச்சத்துக்கு ஆளாக நேரிடுகிறது. காகித கொள்முதலில் ஊழல், இயந்திர கொள்முதலில் ஊழல், கட்டிட பழுது பார்த்தல் என்னும் பெயரில் ஊழல், பணியாளர்களை இடமாற்றம் செய்வதில் ஊழல் என அனைத்து மட்டத்திலும் ஊழல் நடைபெற்று வருகிறது. அரசு ஆய்வு செய்ய வேண்டும். அரசு உடனடியாக தலையிட்டு ஆய்வு செய்து தக்க நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விழித்து கொண்டு நடவடிக்கை எடுக்குமா அரசு? அரசு உடனடியாக தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அரசு கிளை அச்சகம் சேலம், மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, விருத்தாச்சலம் அலுவலகங்களில் வேலையின்றி அரசுக்கு நஷ்டம் ஏற்படுத்தி வருகிறது. எனவே இவ்விடங்களை பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் பயன்படுத்திக் கொள்ள அரசு முன்வர வேண்டும். மனித ஆற்றலை பொதுமக்களுக்கு பயன்படும் மூல சக்தியாக பயன்படுத்தாமல் அரசுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி வருவதால் இதுவும் ஒரு வகையில் ஊழலையே சாரும். ஸோ இது குறித்து மேலும் விவரம் தெரிந்தவர்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.